இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா மது. மதுனா என்ன அப்படின்னா மகிழ்ச்சியில ஆரம்பிச்சு துன்பத்துல முடிக்கும். மகிழ்ச்சி யாருக்கு? குடிக்கிற உங்களுக்கு மகிழ்ச்சி. துன்பம் யாருக்கு? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் துன்பம். நீங்க தினமும் குடிக்கிறீங்களா பாட்டில், இது தண்ணி பாட்டில் தான். ஸோ நீங்க தினமும் குடிக்கிறீங்களா, அதை பார்த்து என்ன ஞாபகம் வரணுமா? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஞாபகம் வரணும். ஓகேவா? இது உங்களுடைய ஃபேமிலி. ஸோ மேலே தட்டும் போது உங்க குழந்தைகள் நீங்களே அடிக்கிற மாதிரி சமம். கீழே தட்டும் போது உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ், உங்களோட ஒய்ஃபு, அம்மா அப்பா அடிக்கிறது தான் சமம். அடுத்து என்ன பண்ணி கலட்டுவீங்க. கலட்டும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்க குழந்தைய கழுத்தை நீங்களே திரும்பி போறதுக்கான சமம். குடிச்சு சும்மா இருப்பீங்க சொல்லுங்க பாப்போம். பாட்டில கழட்டும் என்ன ஞாபகம் வரணும் உங்களுக்கு? நம்ம குழந்தை நம்மளே கழுத்து திரும்பி போடுறோம், அது மாதிரி ஞாபகம் வரணும். ஓகேவா? இது ஃபுல்லா நம்ம குடிக்கிறோம். குடிச்சவன் வீட்டுல என்ன பண்ணுவான் சொல்லுங்க? குடிச்சிட்டு போறான், சண்டை போடுவான். அப்போ உங்க பசங்க வாழ்க்கை என்ன ஆகும்? உங்க நீங்க மகிழ்ச்சிக்காண்டி குடிக்கிறீங்க, துன்பம் யாருக்கு? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ். பசங்க குடிக்கிறதை விட்டு உங்க பசங்க கூட பொண்ணு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்பதான் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரு, அவங்க என்ன படிக்கணும்னு தெரிஞ்சுக்க முடியும். குழந்தைய வாழ்க்கை அவங்க என்ன தாட் மாறாதா? நீங்க குடிச்சு சந்தோஷமா இருக்கீங்க, துன்பமெல்லாம் யாருக்கு? உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ். நீங்க குடிச்சு ரோட்ல விழுந்து கிடப்பீங்க, ஏ குடியாரவன் மனைவிடா, குடியாரன் குழந்தைங்கன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இப்ப குடிக்கிறீங்க, குடிச்சு முடிச்சு பாட்டில் என்ன பண்ணுவீங்க? கீழே போட்டுருவீங்க. எப்படி பாட்டில தூக்கி போட்டா உடையுதோ, குடிச்சாலே உங்க வாழ்க்கையும் சுக்கு சுக்கா உடஞ்சுதான் இருக்கும். பாட்டில் எப்படி சுக்கு சுக்கா உடையுதோ அதே மாதிரி உங்க குடும்பமும் குடிச்சீங்கன்னா மது நினைச்சாலே உங்க வாழ்க்கை சுக்கு சுக்கா உடஞ்சிரும். Thank you friends.